யோ மாமா, இன்னைக்கு என்ன சூரியன் மேக்க உதிச்சானா? என்ன மருமோனே, சூரியன் மேக்க உதிக்கானா கிழக்க உதிக்கானான்னு தெரிஞ்சுக்கிற வயசா? பேரன் பேத்தி எடுக்கிற வயசாயிட்டு உங்களுக்கு இப்போ வந்துட்டு என்ன கேட்கிறீ? அண்ணாச்சி, டீ வர எவ்வளவு நேரம் ஆகும்? அது இல்ல மாமோய், பெருமாள் கடைக்கு வந்திருக்கானே அதான் கேட்டேன். சரிப்பா, அவன் பொண்டாட்டி கடைக்கு அனுப்ப மாட்டா. அவ காலம் வரை எந்திரிச்சு புருஷனுக்கு காப்பியோ டீயோ போட்டு கொடுத்துருவா. இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு உடம்பு முடியலையோ என்னமோ, மார்கழி மாசம் குளிர் என்ன ஆட்டம் ஆட்டுது. அவன் இன்னைக்கு டீ கடைக்கு வந்திருக்கான், எதுக்கு அவனை போட்டுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க? மாமா, அவன் எனக்கு மச்சன முறை, நான் கிண்டல் பண்ணாம வேற யாரு கிண்டல் பண்ணுவா? சரி, கார்த்திகை மாசம் முழுக்க மழை தண்ணி, ஊரை சுத்தி ஒரே வெள்ளம். 10 வருஷமா காஞ்சு கிடந்தது ஆறு, இப்போ ஆளே இறங்க முடியாது அந்த அளவுக்கு வெள்ளம். கூட குறைய இருந்தாலும் 40 நாளா வெள்ளம். வெயிலும் முகம் பார்க்க முடியல, எப்ப பாரு மேகம்தான், எந்த நேரம் பார்த்தாலும் மழை தான். காட்டுக்கு களை வெட்டலான்னு ஆளை கூப்பிட்டு வந்தோம்னா இங்க சினுங்கு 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 சினுங்குது, ஒரே கண்ணீர் ஒப்பாரி தான். மழை பெய்யுமா பெய்யாதா பெய்யுமா பெய்யாதான்னு வானத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்து கிடக்க வேண்டியிருக்கு. மருமோனே, ஐயா நியூஸை பார்த்தீங்களா? தங்க விலை என்ன இந்த விலை உயர்ந்துக்கிட்டே போகுது, ஒரு அளவு இல்லையாப்பா. என்ன மாமா செய்ய, அது எவ்வளவு விலை உயர்ந்தாலும் நம்ம பொம்பளையாளுக்குள்ள விடுற மாதிரி இல்லையே. ஏங்க தங்கம் வாங்குவோம் ஏங்க தங்கம் வாங்குவோம்னு வீட்டில் ஒரே நச்சரிப்பு தான். எப்பா 1 கிராம் 10,000 தாண்டிட்டாம்ல. ஆமா மாமா, முன்னாடிலாம் இப்படி இல்லையாம். இந்த நியூஸ்ல கூட சொல்லுதான், இந்த லாஸ்ட் ஒரு 10 வருஷத்துல தங்கத்தோட விலை 200% கூடி இருக்கு அப்படின்னு சொல்லுதாங்களாம். எப்ப நீ சொல்றதை பார்த்தா தங்கம் செய்கூலி சேதாரம் தவிர்த்து வெறும் தங்கம் மட்டுமே 80,000 தாண்டி இருக்குமேப்பா. நம்மளை பத்தி எல்லாம் யார் சித்தப்பா கவலைப்படுதா? தங்க விலை கூடிக்கிட்டே இருக்கு, என்ன செய்யன்னு தான் தெரியல. என்ன செய்யப்பா, எல்லாம் கால கொடுமை, வேற என்னத்த பேச. என்ன மாமா பிள்ளைகளெல்லாம் கெட்டி கொடுத்துட்டீரு, எங்களுக்கு தெரியாம எங்கேயாவது மாவா மாமன் இருக்காவளோ? நகை விலை கூடுதுன்னு ரொம்ப கவலைப்படுதீரு. ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாம சின்ன வீடு வச்சு செட்டப்புக்கு 2 பொட்டை பிள்ளைகள் இருக்கு. அட்ரா சக்க, யோ மாமா இன்னும் 2 பொண்ணு இருக்கா? எங்க கண்ணிலெல்லாம் காட்டவே இல்லை. எனக்கு உண்மையாவே பொம்பளை பிள்ளைகள் இருந்ததுன்னா உங்க கண்ணில் காட்ட எனக்கு என்ன பைத்தியமா? அப்புறம் மர்மோனே, இன்னைக்கு என்ன உலக செய்தி? அது ஒன்றும் இல்லை மாமா, அமெரிக்காவில் H1B விசாம்பாவல்ல, அதுக்கு ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா தான் வச்சிருந்தாங்களாம். இப்போ திடீர்னு 88 லட்ச ரூபாயா அதிகரிச்சுட்டாங்களாம். ஐயோ, உனக்கு அமெரிக்கா தவிர உலக நியூஸே தெரியாதா? உலகத்திலேயே அமெரிக்கா இருக்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் அமெரிக்காவை பத்தி தான் பேசுறேன். America Donald Trump, America Donald Trump, இந்த ரெண்டை தவிர வேற எதையும் பேச மாட்டீரா? நான் ஏன் பேசாம இருக்கேன் மாமா? அவரு தானே ஏதாவது நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கண்டென்ட் அவர் கொடுக்கும்போது நம்ம தடுக்க முடியுமா? இன்னொன்னு தெரியுமா, எல்லாரும் நோபல் பரிசு அவரு கொடுங்க இவர் கொடுங்கன்னு பரிந்துரை பண்ணுவாங்க. இங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 7 சண்டையை நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு அமைதிக்காக நோபல் பரிசு கொடுக்கணும்னு ட்ரம்ப் கேட்டிருக்காரு. யோ, நீ ட்ரம்பை பத்தி பேசுறத விட போறதில்ல. சித்தப்பா, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா அவில பேச விடுங்க. அதான் பேசி முடிக்கட்டும். எல்லாத்தையும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நியூஸ் கேளுங்க. நீங்க என்ன பேசினாலும் அமெரிக்காவையும் ட்ரம்பையும் பேசாம அத்தானால இருக்கவே முடியாது. ஆமா மாப்பிள்ள, ட்ரம்ப் ஏதோ 7 போற நிப்பாட்டினேன்னு சொன்னாருங்க. அப்படி எந்த போற நிப்பாட்டினாரு? எனக்கு அந்த மாதிரி பேப்பர் படிச்சு ஞாபகம் இல்லையாப்பா. ஏத்தான், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துதான், சண்டை நடக்க இருந்துதான். அந்த சண்டையை அவர் தான் தடுத்து நிறுத்தினாராம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் சண்டை இருந்துதான், அதையும் அவர் தான் தடுத்து நிறுத்தினாராம். யோ, என்னையா சொல்லுது அவர் மருமோனே? அவர் எப்பயா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நிப்பாட்டினாரு? அதானே, இது என்ன சிங்கிள் கேப்ல நுழைஞ்சு நான் தான் நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் பட்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதை ஒரு கூமுட்டை பைய கூட நம்ப மாட்டான். உலகத்துக்கே உண்மை தெரிஞ்சாலும் உலகமே நம்பலனாலும் அவர் சொல்லுவாரு. அவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். ஏய்யா, இப்படி குருட்டாமக்களை யார் என்ன வேணாலும் பேசலாமா? யார் என்ன வேணாலும் பேச முடியாது. அவர் இருக்கிற பதவி அப்படி. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இருக்கிற போற எப்படி நிப்பாட்டினேன் தெரியுமா? அங்க நடக்கிற பிஸ்னஸை தான் நான் தடுத்து நிறுத்திட்டேன்னு சொல்லியிருக்காரு. என்ன நாடுலாம் சொன்னாரு? இந்தியா, பாகிஸ்தானு, தாய்லாந்து, பாகிஸ்தான், அந்த Cambodia, Armenia, Azerbaijan, Kosovo, Serbia, Israel, Iran, Egypt, Ethiopia, Rwanda, Congo அப்படின்னு 7 போற நிப்பாட்டியிருக்காராம். இது எல்லா கண்ட்ரிலையும் எந்த கண்ட்ரி ரொம்ப சேட்டை பண்ணுதோ அங்கே போய் பிஸ்னஸ் நிப்பாட்டிடுவேன், அது மூலமாக தான் சேர்த்து வச்சிருக்கேன், போற நிப்பாட்டியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அட கொடுமையே. சரி, அவரு கேட்காரு, ஒரு நோபல் பரிசை கொடுத்துட வேண்டியதானப்பா? ஆமாம் மாப்பிள்ள, எது கொடுக்காம வச்சிருக்காவ? அவர் போய் சொன்னாராம், இப்படி இப்படி 7 போற நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு நோபல் பரிசை கொண்டாங்க அப்படின்னு அடம் பிடிச்சாராம். உடனே சொல்லிட்டாங்களாம், எப்பா உனக்கு நோபல் பரிசு வேணும் அப்படின்னு சொன்னேன்னா என்னப்பா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இவர் என்ன சொன்னாராம் தெரியுமா? ஒவ்வொரு போரை நிப்பாட்டிருக்காருல 7 போர், அதனால எனக்கு 7க்கும் தனித்தனியாக ஒரு நோபல் பரிசு வேணும்னு கேட்டாராம். டென்ஷனானவங்க, சரிப்பா உனக்கு அப்படியா வேணும், போ போய் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்கல, அதை நிப்பாட்டு, அதை நிப்பாட்டிட்டேன்னா உனக்கு நோபல் பரிசு தான் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி, 7 போற நிப்பாட்டினவருக்கு இது என்ன கஷ்டமாவா இருக்க போகுது, போய் சண்டை நிப்பாட்டிட வேண்டியதானே. அது என்னமோ முதல்ல புட்டின் கூட நல்லா பாசமா உறவா நண்பனா தான் இருந்தாவலாம். அதனால ரஷ்யா உக்ரைன் போற சீக்கிரமா நிப்பாட்டிடலாம்னு நினைச்சாராம். ஆனா அது நடக்காம போயிட்டு என்ன நடந்தாலும் ரஷ்யா உக்ரைன் போற எப்படியாவது நிப்பாட்டுவேன், எனக்கு நோபல் பரிசு கிடைச்சே தீரணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்திருக்காராம்.
வீட்டுல செல்லி போட்ட சண்டையில மண்டை காஞ்சு போய் கிடந்தது. இங்க இவங்க எல்லாம் பேசுறதை கேட்கும்போது, இவங்க கூட இருக்கும்போது எவ்வளவு நிம்மதியா இருக்கு. பேப்பர் கூட படிக்காண்டாம். இந்த டீ கடைக்கு வந்து டீயை குடிச்சாலே போதும், எல்லா நாட்டு நடப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம். என் மாப்பிள்ள இந்த கமலஹாசனு விஜயை பார்த்து ஏதோ சொல்லியிருக்காருன்னு சொன்னாவே. ஆமா தான், கூட்டத்துக்கு எல்லா ரசிகர்களும் வருவாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் வருவாங்க, கை தட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, தலைவா தலைவான்னு கூப்பாடு போடுவாங்க. எல்லாம் சரிதான்ப்பா, ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. இதை பார்த்து நீ ஏமாந்துடாத, சரியான வழியில போப்பா அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அது சரி, அவரு கடைசி வரைக்கும் நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. விஜய் அப்படியா? மார்க்கெட்ல இருக்கும்போதே மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இறங்கி வந்திருக்காரு. விஜயை எத்தனை வீட்டுல பிள்ளையா நினைக்காவ தெரியுமா? அம்மா மாதிரிலாம் ஏமாவே ஏமாவேங்கிற மாதிரி பேசாவே. இந்த வயசு பிள்ளையெல்லாம் என் தம்பி எங்க அண்ணன் அப்படின்னு தாங்குதாவே. ஒரு நல்ல சின்ன வயசுல இருக்கிற ஒருத்தர் சிஎம்மா வந்தா நல்லது தானே. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். சீமானும் கேட்டுக்கிட்டே இருக்காரு, விஜயகாந்த் கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இப்போ விஜய்க்கு நிறைய பேர் நாங்க ஓட்டு போடுவோம், அண்ணனை ஜெயிக்க வைப்போங்காவே. ஒரு தடவை ஓட்டு போட்டு தான் பார்ப்போமே, அவங்க ஜெயிச்சு என்ன நல்லது செய்தாங்க பார்ப்போம். வாய்ப்பே கொடுக்காம இவன் ஹீரோ இவன் செய்ய வேண்டாம் அப்படின்னு நம்மளா எதுக்கு நினைக்கணும்? சரிப்பா, உன் மவளை பள்ளிக்கூடத்துக்கு கூட போலையா? இங்க காலங்கத்துல டீ கடையில வந்து உட்காந்துக்கிட்டே. மாமே, இது தெருவெல்லாம் ஒரே தண்ணி, தரையில எந்த இடத்துல கால் வச்சாலும் முட்டிக்கு தண்ணி இருக்கு. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போற அந்த யூனிஃபார்ம் எல்லாம் நனைஞ்சு போயிரும் பார்த்துக்கோங்க. எங்க பார்த்தாலும் தண்ணி கெட்டி கிடக்கு. ரோடு போடுறவனும் ரோட்டை அந்த லட்சணத்துல தான் போடுதான். புது ரோட ஒரு வாரம் பள பளங்கு, அடுத்த 2 வாரம் பள்ளம் காட்டிடுது. அந்த கருப்பு தாறு கூட எங்க போகுதுன்னு தெரியல, ஒரே கல்லும் மண்ணுமா வெளியே தெரியுது. எவனுக்கு ஓட்டு போட்டு பிரசன்ட் ஆகுனாலும் நிலைமை அப்படிதான் இருக்கு. அவன் அவன் வீட்டை பார்த்துக்கிட்டு தான், பொண்டாட்டி வீட்டுக்கு நகை சேர்த்துக்கிட்டு தான், ஊர் எங்க முன்னேத்து தான். பஸ்ஸும் வரல. நான் கொண்டு போய் விட்டு மறுபடியும் அதுக்கு அங்கிட்டு பஸ் இல்லை, வர போக முடியலன்னா சங்கடமா போயிரும்ல. வேலைக்கு கூட ஆளுக்கு போக முடியல, எல்லாம் அங்கங்க கிடக்காவே. இந்த காடு கரைக்கு போறவிய மட்டும் எட்டி போய் காட்டை பார்த்துட்டு வராவே. பிஞ்சையில கொஞ்சம் பரவாயில்லாம பதமா இருந்ததுன்னா புருஷனும் பொண்டாட்டியுமா இல்லை குடும்பத்தில் உள்ளவியெல்லாம் போய் வேலையை பார்த்துட்டு வராவே. ஆமாப்பா, என்னென்னவோ மாத்தம் வருது, என்னென்னமோ நடக்கு. நம்ம ஊருக்கு தான் ஒரு விடிவு காலம் வர முடியலையே. நோய் நொடினா கூட ஹாஸ்பிட்டல் போக முடியுதா? தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தா காடு கரைக்கும் போக முடியல, தெருவுக்கு கூட வர முடியலப்பா. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியது, ஒரே கச்சக்காலா இருக்கு. இவ்வளவு நாளும் கௌரவமா இருந்துட்டோம், வீட்டுக்குள்ளேயே இருக்க போய் இந்த உருளைக்கிழங்கு தோலி உரிச்சு கொடுங்க, இந்த வெங்காயத்தை நறுக்கி கொடுங்கன்னு உங்க அத்தை கேட்கா. ஏன் சித்தப்பா நறுக்கி கொடுத்தா என்ன, அவளுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. உனக்கு தெரியாதுப்பா உங்க சித்தியை பத்தி. லேசா வெங்காயத்தை நறுக்குனா அப்புறம் தொடப்பத்தை கொடுத்து வீட்டை பெருக்குன்றுவா, எல்லா வேலையும் பார்க்க விட்டுருவா. ஆமா, வீட்டுக்குள்ள இருந்தா அப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்க வெளியே எங்கேயா போயிட்டு வரணும், அந்த தெற்கு மந்தியை போயிட்டு பார்த்துட்டு வரேன், பெரிய பிஞ்சியை பார்த்துட்டு வரேன், தாளமுத்து நகரை பார்த்துட்டு வரேன்னு ஏதாச்சும் சொன்னீங்கன்னா பேசாம கிடப்பாவ. என்ன செய்ய, ஒரு மட்டும் மழை பெய்யாம காஞ்சு கிடந்தது. இப்ப மழை பெஞ்சு பெஞ்சு சொத சொதான்னு கிடக்குது. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி எங்கப்பா மழை பெய்யுது? பெஞ்சாலும் பிரச்சனை, பெய்யாட்டாலும் பிரச்சனை. வெளியே தலை காட்ட முடியல, மழை ஊத்திக்கிட்டே கிடக்கு. ஒரேடியா பெஞ்சு தொலைய மாட்டேங்குது. நசு நசு நசுன்னு கொஞ்சம் கொஞ்சமா வருது. மனுஷ மக்கள் வெளியே போகணுமா வேண்டாமா? ஆமா மாமா, நீங்க சொல்றதும் சரித்த. பயிருக்கு மேல களை புல்லு விளந்து கொலகோதி கிடக்கு. மழை வெறிச்சாதானே புஞ்சைக்குள்ள காலை வைக்க முடியும்.
என்ன ஏத்தான், அக்கா காட்டுக்கு போயிட்டாளா? எங்க அக்கா வீட்டுல இருக்க மாட்டாளே, உழைப்பாளி ஆச்சே. உங்க குடும்பத்தையே அவ கையில வச்சு முதுகுல வச்சுலாம் தாங்குதா. ஆமாப்பா, உங்க அக்காவை நீ தான் மெச்சுக்கிடணும். உழைப்பாளி, குடும்பத்தை முதுகுல வச்சு தாங்குதா. அது சரி. இப்ப என்ன சொல்ல வரீரோ? எங்க அக்கா உழைப்பாளி இல்லைன்னு சொல்ல வரீரோ? நான் சாயங்காலம் வீட்டுக்கு வரேன். ஒத்த கிளாஸ் காப்பியை குடிச்சிட்டு உங்களுக்கு என்ன சுளுப்பு எடுக்கணுமோ எல்லா சுளுக்கையும் எடுத்து விட்டுட்டு போறேன். எப்பா சாமி, ஆளை விடு. உன் அக்கா சும்மாவே வீட்டில் சுளுக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கா. இல்லை நீ வந்து தனியாக சுளுக்கு எடுக்க போறியா? மார்கழி பிறந்ததுக்கு அப்புறமும் இப்படி இருக்கேப்பா. இன்னும் சோளா சோளா சோளான்லாம் தண்ணியா இருக்கு. ஓடையில பாரு, ஒரே தண்ணி சத்தம் தான். அந்த வெயில கூட சுனைக்க மாட்டேங்குது பாத்தியா? ஆமா ஆமா. செல்வி எங்க காட்டுக்கு போயிருக்க போறா. நீங்க வேற மாமா, கொஞ்சம் பொம்பளையாளுக்கு வீட்டில் இருக்க பிடிக்காம எப்படி இருந்தாலும் சரின்னு காட்டுக்கு போறாவே. எங்க அக்காவும் காட்டுக்கு போயிருப்பா. மெது மெதுவா களைய வெட்டதானே முடியாது, புடுங்கவாது ஆரம்பிச்சிருப்பா. இப்ப ஆள் கிடைக்கிறதும் கஷ்டமா இருக்கு. ஒரே குதிரை கொம்பாலாம் இருக்கு. பாதி பேர் தீப்பெட்டி ஆஃபீஸ்க்கு போறாவ, மீதி காட்டு வேலைக்கு போனாவ. இப்போ அந்த மீதி இருக்க ஆளும் துணி தைக்க போறேன், டெய்லருக்கு போறேன், அந்த கம்பெனிக்கு போறேன், இந்த கம்பெனிக்கு போறேன்ட்டாவே. ஊர்ல காட்டுக்கு வர்றது கூட ஆள் கிடையாது. நீ வேற, உங்க அக்கா எங்கேயாவது ஆளை பிடிச்சி வச்சிருப்பா. அது சரிதான்.
என்ன செல்வி, இதான் உன் பிஞ்சையா?
இல்லத்த, இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். இந்த பிஞ்சுக்கு அடுத்த பிஞ்சு நம்ம பிஞ்சு தான். செல்வி அக்கா சொன்னா கேட்க மாட்டுக்க. காலெல்லாம் பாரு, அரை இஞ்சுக்கு உள்ள இறங்குது. காயட்டும் களை வெட்டுவோங்க. நீ என்னைக்கு சொன்ன பேச்ச கேட்ட? நீ பிடிச்ச மயிலுக்கு மூணு காலுன்னு கூட்டிட்டு வந்துட்ட. மேலெல்லாம் சவுதியா ஆகுது, வாடே அடிச்ச மாதிரி இருக்கு. ஆமா, உனக்கு வாடை அடிக்கி. மணி 11 மணி. வெயில் என்ன வெயில் அடிக்குது, வாடை அடிக்கீங்க. வீட்டுல இருந்து உனக்கு சம்பளம் யார் தாரா? சம்பளத்தை தாரேன், களைய புடுங்கினா போதும்னு கூட்டு வந்திருக்கேன். இங்க வந்து வாய் பேசிட்டு கிடக்கா. அவ அவ வேலை கிடைக்காதுன்னு அங்கேயும் இங்கேயும் ஆளா பறந்துகிட்டு இருக்காவ, பஞ்சா பறக்காத. எவ வேலை கொடுப்பா, எவ வேலை கொடுப்பான்னு. சரி, பக்கத்து வீட்டுக்காரிகளா இருக்கியே, கூட்டு போமே, ஒரு நாள் வேலை உங்களுக்கு கிடைக்குமே கூட்டு வந்திருக்கேன்.
செல்வி, பருத்தி நல்லா வெடிச்சிருக்க.
ஆமா அத்தை, ஒரு மொதல் இது சோளையெல்லாம் எடுத்தாச்சு. இது ரெண்டாவது மட்டு. இன்னும் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, பருத்தியெல்லாம் அப்படியே ஒட்டி கீழே தரையோட போயிடும். அது என்ன வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, இங்க இருக்கிற பருத்தி செடியெல்லாம் நீங்க எடுத்துட்டு போக விட மாட்டேன். வாங்க அத்தை.
ஏ செல்வி, களை வெட்டணும் களை பிடுங்கணும் தானே கூட்டு வந்த? ஆமாட்டி, இங்க வந்து பருத்தி எடுக்கணுங்க.
எத்தை, அது வேற பிஞ்சத்தை மறந்தாப்புல சொல்லிட்டேன். சரி எத்தை, நீங்க சேலை கட்டி இருக்கீல்ல, முந்தியில பருத்தி எடுக்க ஆரம்பிங்க. சோளையா எடுக்காண்டா, பருத்தியாவே எடுங்க. வெயில் இல்ல பத்திலா, பொறுமையா நம்ம ஏதாவது கதை பேசிக்கிட்டே வேலையை ஆரம்பிப்போம். அது சரி. சரி, நீ சேலை கட்டலையே, எதுல பருத்தி எடுக்க போற?
சேலை கட்டலைன்னா துணியை போட்டு தானே வந்திருக்கேன். நான் என் டாப்பை தூக்கி வச்சுக்கிட்டு பருத்தி எடுத்துக்கிடுவேன்.
டாப்பு தூக்கியா? போட்டிருக்கதே டாப் மட்டும் தான் போட்டிருக்கேன்.
செல்வி அக்கா, நீ இப்படி நக்கலும் நையாண்டியும் பண்ணிக்கிட்டு இருந்தா நீ வீட்டுக்கு போயிடுவோம் பார்த்துக்கோ.
சரிடி, கோவப்படாத. நீ நானும் அப்படியா பழகுறோம்?
சுப்பு, மள மளன்னு பருத்தி எடு. அவ செல்வி எடுக்கிற சத்தம் இங்க கேக்கு.
எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். எத்தை, பருத்தி செடி என்ன அழகா இருக்குனே. முழங்காலுக்கு மேல பருத்தி செடி, நல்ல இளம் பச்சையில அடர்த்தியா இருக்கு. மார்கழி மாச வெயிலுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை சிவப்பு மஞ்சள்னு என்ன அழகா இருக்கு. ஏக்கா, இந்த பருத்தி காட்டை ஒன்னால மட்டும்தான் எப்படி ரசிக்க முடியும்?
சும்மா இருட்டி. பிறந்து வளர்ந்து இதே ஊர்ல இருந்து நம்ம அம்மா அப்பா கூட இங்க வந்தது. இன்னைக்கு நான் வந்துகிட்டு இருக்கேன். நாளைக்கு என் பேரன் பேத்தியலும் இந்த இடத்துல இருப்பாவே.
ஏத்தை, நம்ம வந்து இங்க இருக்கிற மாதிரி தானே எங்க அத்தை, எங்க அத்தையோட மாமியார் எல்லாரும் இங்க வந்திருப்பாவேனே. எத்தனை நம்ம தலைமுறையே இங்க இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொந்தமா இருக்கிற காடு கரையை விற்கவே கூடாது. நம்ம பரம்பரையா வச்சுட்டு வர இடத்த நம்ம பிள்ளைகளுக்கு அப்படியே கொடுத்துடணும்.
ஆமாட்டி, சொல்றது சரிதான். எல்லாருக்கும் அந்த குடுப்பனை இருக்குமா? என் மாமனார்ட்ட அம்புட்டு சொத்து இருந்தது. என் புருஷன் சீட்டாடி சீட்டாடி அவ்வளோத்தையும் நாசமாக்கிட்டாரு. சொந்தமா காணி நிலம் கிடையாது. ஏதோ அந்த வீட்டை என் மாமியா போறப்ப அந்த கிழவிக்கு என்ன நல்ல புத்தி வந்ததோ, மருமவா பேரன் பேத்தி ரோட்ல நின்றக்கூடாதுன்னு என் பேர்ல எழுதி போட்டா. அதான் அந்த மனுஷன் அதை வச்சு சீட்டு விளையாட முடியாம வச்சுட்டு போயிருக்காரு.
ஏன் தான் இந்த ஆம்பளைங்களும் இப்படி இருக்காங்களோ, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம.
இந்த பாருடி சுப்பு, செல்விக்கு நம்ம எந்த விதத்துலையும் சளைச்சவங்க இல்லை பார்த்துக்கோ. அவ எடுக்கிறத விட ஒரு கை நம்ம அதிகமா பருத்தி எடுத்துறணும்.
நீ வேற சும்மா கடை சித்தி, சும்மா அப்படி எடுக்கணும் இப்படி எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் வேகமா எடுப்பாவ, ஒவ்வொருத்தரும் மெதுவா எடுப்பாவே. அவைய கூட போட்டி போடணும் இவிய கூட போட்டி போடணும்னு போட்டி போட்டு எடுக்க முடியுமா?
உன்னை உங்க ஆத்தா என்ன கிறகத்துல தான் பெத்தாலோ.
வீட்டுக்கு வா, எங்க ஆத்தாட்ட கேட்டு சொல்லுதே. அவ சொந்த காட்டுல வேலை பார்க்கா, நிறைய பருத்தி எடுத்துடணும் பாப்பா. நம்ம வாங்குற சம்பளத்துக்கு மேல கொஞ்சம் வேலை பார்த்தா போதும், உசுறு கொடுத்து வேலை பார்க்க முடியாது. ஏட்டி, நான் இங்க தான் நிக்கேன். ஏக்கா, இங்க தான் நிக்கியா? நான் தள்ளி இருக்கியோன்னு நினைச்சேன். நினைப்ப நினைப்ப, வாய் பேசிக்கிட்டே நிக்காதே. வாய் ஒரு பக்கம் பேசட்டும், கை ஒரு பக்கம் வேலை பார்க்கட்டும். சரிக்கா, வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஏ சித்தி, வடத்தெருல ஒரு கூத்த கேட்டியா?
என்னடி கூத்து?
ஊருக்கெல்லாம் தெரியுது, உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதே, என்ன கூத்து, என்னாச்சு?
கார வீட்டுக்காரியும் ஓரத்து வீட்டுக்காரியும் கதை தெரியும்ல.
ஆ அதுவா, ஆமா ஆமா ஆமா. நேற்று கடைக்கு போனேனா, நேற்று அவங்களுக்குள்ள சண்டை நாரி போச்சாம்ல. ரொம்ப கேவலமா பச்சை பச்சையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாவேன்னு சொல்லிக்கிட்டாவே.
யார் சொன்னா? பரவாயில்லையே, வீட்டுக்குள்ளே கிடக்க உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சேன், உங்காத்துக்கு வந்துட்டா.
ஏண்டி, என் வயசுக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா? வயசான காலத்துல இந்த கிழவி என்ன இப்படி பேசிக்கிட்டாலேவான்னு சொல்லுவாள்ல. அதான் நான் ஒரு தட்டியும் ஒன்றும் கேட்டுக்கல. காத்துல விழுந்தது. என் பாட்டு காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்துக்கோ.
சரி, வயசான காலத்துல உனக்கு எதுக்கு, நீ பருத்தி எடு.
சொல்லுடி, கொஞ்சம் நேரம் போகும்ல.
ஆமா சித்தி, ஒரே சண்டை சண்டைனா சண்டை, அம்புட்டு சண்டை. வசவு அவளு இவளு மாறி மாறி பேசி நாரி போச்சு. மனுஷ மக்க காது கொடுத்து கேட்க முடியாது. ஆம்பளைங்க வந்தாங்கன்னா அலறி ஓடிட்டாங்க. அதை கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு அம்புட்டு அசிங்க அசிங்கமா பேசியிருக்காவே.
எதுக்குடி சண்டை? அவளும் இவளும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரில நகமும் சதையுமா இருந்தாவ. அதுக்குள்ள என்னாச்சு? ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ட பலகாரம் செய்யறது என்ன, கல்யாண வீட்டுக்கு சடங்கு வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேரும் மினுக்கிக்கிட்டு அவ கிளம்பிட்டா இவளுக்கு நிப்பா, இவ கிளம்பிட்டா அவளுக்கு நிப்பா, ஒன்னாவே சுத்துவா அவளத்தா. எதுக்குமே ரெண்டு பேரும் பிரிய மாட்டாவள. பின்ன எப்படி பிரிஞ்சாவ?
நீ வேற, அவங்க வட்டில அவ சோறு சாப்பிடுவா, அவங்க வட்டில இவ சோறு சாப்பிடுவான்னா ஒன்னடி மண்ணடி கலந்து பரண்டு உருண்டு.
என்னடி சொல்லுத? அம்பிட்டு தோஸ்தா இருந்தவியா எதுக்கு இப்ப சண்டை போட்டாவளா?
ஆமா சுப்பு, என்னாச்சு? எதுக்கு சண்டையா? யாரு கண்டா, ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லுதாவே.
என்ன காரணம்?
எதை சொல்றது எப்படி நம்புறதுனே தெரியல.
ஏண்டி?
வெளியே சொல்ற காரணம் ஆயிரம் இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ளதான் ரகசியம் இருக்குங்கியோ? ஆமாக்கா, இன்னைக்கு தான் நீ சரியா பேசியிருக்க.
அப்படி என்ன ரகசியம்?
ஏக்கா, அந்த ஆர்மிக்காரர் இருக்காம்ல? ஆமா, அவன் சேர்ல உட்காந்துருந்தானா, இவ ஃப்ரெண்டு அவன் மடியில உட்காந்துருந்தாளாம். இதை கூறுகிட்ட குக்கருங்க இப்போ ஒரு போட்டோ எடுக்க வரல, அது பேர் என்ன, செல்ஃபி. அந்த செல்ஃபி எடுத்துட்டு இருந்திருக்காவே.
ஐயோ, அதை பொண்டாட்டி பார்த்துட்டாளா?
பொண்டாட்டி பார்க்கல.
மறுபடி
அந்த போட்டோவை இவி ரெண்டு பேருக்கும் ஒருத்தி ஃப்ரெண்டா இருப்பாள்ல, அவ அவ ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்திருக்கா. கருமம் கருமம், ஃப்ரெண்டு பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு கூட இவன் இருந்திருக்கான். அதை இன்னொருத்தி போட்டோ வச்சாலா எதுக்கு? அவளுக்கு இவன் மேல என்ன கடுப்பு? நல்லா தான் இருக்காவலாம், என்னன்னு தெரியல. போட்டோ ஸ்டேட்டஸ்ல வச்சுட்டா அவளுக்கு. அது வெளியே தெரிஞ்சுதான். அவ புருஷக்காரன் பார்த்துட்டு என்ன போட்டோ வச்சுக்கிட்டாலே போட்டோ டெலீட் பண்ணுனானா. அந்த பிள்ளைக்கு ஒரு பழக்கம் இருக்கு அவளுக்கு. ஊர்ல யார் இருந்தாலும் எல்லார் போட்டாவையும் போட்டு பிறந்த நாள் வாழ்த்து, கல்யாண வாழ்த்து, அப்படி அந்த வாழ்த்து இந்த வாழ்த்து, நாங்க அவங்கன்னு நிறைய ஸ்டேட்டஸா வைக்கும் உங்களுக்கு. அவ ஸ்டேட்டஸா ஒரு 1000 பேர் பாப்பாவலாம். அப்படியே பரவி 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 இந்த மாதிரி விஷயத்த ஊர்க்காரங்க விட்டா வைப்பாங்க. எல்லாரும் எல்லாரும் கூட ஷேர் பண்ணி ஊரெல்லாம் நாறி போச்சு. ஐயோ, நீ சொல்றத பார்த்தாலே. ஆமாக்கா, அதான் காரணம். அவ நம்மளுக்கு சக்கரத்தையா வந்துருவாளோன்னு ஒரே பயம் முழுக்கு. அதான் சண்டை, வீட்டை விட்டு வெளியே வந்து நாறி போச்சு.
சை, இவ்வளவு கேவலமா யாராவது நடப்பாங்களா?
ஆமாத்தே, இப்படியுமா கூத்து நடக்கும்? கொடுமை.
யாரை நம்புறதுனே தெரியலையே.
எந்த புத்துல எந்த பாம்போ? அதெல்லாம் இல்லக்கா, எல்லா புத்துலயும் ஏதாவது ஒரு பாம்பு இருக்கும்.
நெசந்தான் நீ சொல்றது. மனுஷங்க அப்படித்தான் இருக்கான். கடலை கூட அளந்து பார்த்துடலாம், இந்த மனுஷன் மனுஷங்க மனசை அளந்து பார்க்க முடியுமா?
ஆமாத்தே, கடவுளால கூட மனுஷ மனசுல என்ன நினைக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த ரெண்டு பேரும் என்ன பாசமா நேசமா ஒத்துமையா இருந்தாவே, இவ இவளுக்கு தெரியாத ரகசியம் அவட்ட இல்ல, அவளுக்கு தெரியாத ரகசியம் இவ கிட்ட இல்லன்னு என்ன ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா அதுலயும் இப்படி ஒரு துரோகமா? யாரை நம்புறதுனே தெரியல, யாரை வீட்டுக்குள்ள விடுறதுனே தெரியல.
என் மாமியா கிழவி சொல்லுவா, அந்த காலத்திலேயே அக்கா தங்கச்சியா இருந்தாலும் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவளா இருந்தாலும் இவளா இருந்தாலும் வாசப்படிக்கு வெளியே நிப்பாட்டு, புருஷன் வேலைக்கு போயிட்டா பேசுங்க, கொஞ்சம் இருங்க, புருஷன் வர நேரத்தில் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தா வெளியே நின்று பேசிட்டு போயிடணும்பா. என்னடா அந்த கிழவி கட்டன் ரைட்டா இருக்காளேன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது.
ஏ சித்தி, அப்ப அந்த காலத்துல இந்த கூத்தெல்லாம் உண்டா?
அதை ஏன் கேட்க, எல்லா காலத்துலையும் இந்த மாதிரி ஒரு கூத்து, இந்த மாதிரி ஒரு கேவலம், இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்கத்தான் செய்யும்.
இந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், காட்டுக்கு போறேன், காப்பி போட்டு வெங்கல சட்டியில ஊத்தி கிளாஸ் எடுத்துட்டு வாங்கன்னு. இன்னமும் வந்திருக்காரா? இந்த மனுஷனுக்கு ஒரு கூறு கிடையாது. எந்த டீ கடையில எந்த உலக நடப்பு நாட்டு நடப்பு பேசிக்கிட்டு வாயில இருந்துகிட்டு கிடக்காரோ. ஒரு மனுஷன் சொன்னாலே கால காலத்துல காப்பியை கொண்டு போகணும்னு அறிவு வேண்டாம். கொலை வெட்ட பொம்பளைங்க அப்ப இப்பன்னு மூஞ்சிய பார்க்காவே, இன்னும் காப்பி வரலையான்னு தான் ஏறிட்டு ஏறிட்டு பார்க்காவே. குனிஞ்ச தலை நிமிராம பருத்தி எடுக்காவே, தலைக்குள்ள நங்கு நங்கு நங்குன்னு குத்துது. இந்த மாதிரி தான் அவைகளுக்கும் கஷ்டமா இருக்கும். சொல்ல மாட்டாம இருக்காவே. இன்னொருத்தி பிஞ்சனா வாய் விட்டு கேட்டுருவாவே. இந்த மனுஷன் இருக்காரு கூறுகிட்ட குக்கரு, இவரை வச்சு நீ எப்படிதான் வாழ்க்கையை தள்ளவோ. காட்டுல வேலை பார்க்குற ஆட்களுக்கு அந்த ஒரு சுட சுட ஒரு காப்பி தண்ணி கொடுத்தாதானே மனுஷர் கொஞ்சம் உசுறு வந்தாப்புல இருக்கும். கூட ஒரு மணி நேரம் வேலை பார்ப்பாவே. இவர் ஏன் தான் இப்படி பண்ணுதாரோ? ஏ சித்தி, அந்த மணி என்ன கோயிலுக்கு போறவனாவே?
ஆமா ஆமா, ஒரே சத்தம் தான். நாலஞ்சு நாளா சேலையை எடுக்கிறது என்ன, சட்டையை தைக்கிறது என்ன, முந்தி அப்படி அடிக்கணும் இப்படி அடிக்கணும், சேலையை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், என்னென்னமோ சொல்லுதாவே. பால்ஸ் வைக்கணுங்காவே, சட்டையில பின்னாடி கயிறு வைக்கணுங்காவே, இப்போ கையில ஜன்னல் வைக்கணுங்காவே. எப்பா பீத்துமானம் தாங்க முடியல.
இது கூட நல்லா தான் இருக்கும். புதுசு புதுசா சேலை கட்டி தலை நிறைய பூ வச்சு பிள்ளைகளோட கட்டுச்சோறு எடுத்துக்கிட்டு குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். போய் அக்கம் பக்கத்துல சொல்லலாம், நெருங்கின சொந்தத்தை கூப்பிடலாம், எல்லார் கூடயும் இட்லி அவிச்சு சட்னி அரைச்சி மத்தியானத்துக்கு ஒரு புளியோதரையோ எலுமிச்சை சோறோ கிண்டிக்கிட்டு கொண்டு போனோம்னா வீட்டு வாசம் முன்னாடி வேன் வந்து நிற்கும். அதுல நல்ல ஏதாவது ஒரு பாட்டு போட்டோம்னா பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் எட்டி பாப்பாவே. சிரிப்பும் பேச்சும் குதூகலமும் கும்மாளமுமா எப்படி இருக்கும். ஊரே நாலு நாளைக்கு நம்மளை பத்தி தான் பேசும். அந்த மனுஷங்கிட்ட எப்படியாவது சொல்லி இந்த மாசம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட வேண்டியதான். எப்ப பார்த்தாலும் பிறந்ததுலேருந்து ஒரே பாடுதான். இந்த பாடு நம்ம சாவும் வந்து அந்த இளவு அந்த பச்சை கொலையில படுக்கிற வரைக்கும் இந்த பாடு நம்மளை விட்டு போகாது. நம்ம பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் பாடு விட்டு சாவணும்னு இருக்கு. எப்படியாவது இந்த நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அந்த மனுஷன் என்ன சொன்னாலும் சரி, நம்ம விட்டு அப்படியா நின்று கோயிலுக்கு போயே ஆகணும், சாதிச்சிட வேண்டியதான்.